ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த நான்காம் திருவந்தாதி. இது ஐம்பத்தோராவது பாசுரம். எனக்கு ஆவான் தானே மற்ற அல்லால் புனக்காய வண்ணனே, உன்னை பிறர் அறியார் என்மதிக்கு விண்ணெல்லாம் உண்டோ விலை. எனக்கு ஆவான் தானே, எனக்கு ஒப்பானவன் நான் ஒண்டி தான் அப்படின்னு சொல்கிறார். தன்னையே கௌரவப்படுத்திக்கிறார். எதனால்? மற்ற அல்லால் புனக்காய வண்ணனே, காயாம்பூ போன்ற நிறத்தை உடையானே அல்லானே. மற்ற அல்லால், மற்று அப்படின்னு அந்நாட்டில் எனக்கு நிகரானவன் நானேன்னு சொல்லிட்டு மற்று எனக்கு நிகரானவனாக நீ ஆகுவாயோன்னு பெருமாளே கேட்கிறார். மற்ற அல்லால் அப்படின்னு எனக்கு நிகரானவன் ஆனே, மற்று எனக்கும் நீ நிகராக மாட்டாய். மற்ற அல்லால் உன்னை பிறர் அறியார், உன்னை மற்றவர்களுக்கு தெரியாது. என் மதிக்கு விண்ண விண்மதிக்கு விண்ணெல்லாம் உண்டோ விலை. இந்த என் மதிக்கு உன்னை அறிந்த என்னுடைய புத்திசாலித்தனத்துக்கு இந்த ஊரில் இந்த விலகெல்லாம் சேர்த்து போட்டால் கூட விலையாகாது, அவ்வளோ மதிப்பு மிக்கது என்னுடைய அறிவு அப்படின்னு சொல்கிறார். காரணம் உன்னை அறிந்ததுனால. படிக்கலாம் நினைக்கிறேன். எனக்கு ஆவார் ஒருவரே எம்பெருமான், அந்த எனக்காரார் ஒருவரே எம்பெருமான். அதுக்கப்புறம் தனக்காவான், எம்பெருமான் தனக்கு ஈக்குவலாக வந்தான். மற்ற தனக்காவான் தானே, பெருமானுக்கும் ஒப்பு பெருமான் தான். மற்ற அல்லால் அந்த பெருமான் எனக்கும் ஒப்பாக மாட்டான்னு சொல்கிறவர். புனக்காய வண்ணனே உன்னை பிறரறியார் என்பதிங்கு விண்ணெல்லாம் உண்டோ விலை. விலைக்கு ஆட்படுவர் விசாதியேற்று உண்பர், தலைக்காட்பலிதிரிவர் தக்கோர், முலைக்கால் விட உண்ட வேந்தனையே வேறாயே தாதார், கடமுண்டார் கல்லாதவர். இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு என்ன, இந்த ஊரில் இருக்கிற இந்த உலகத்தில் சாதாரணமாக ஜனங்கள் எப்படி இருக்கான்னு சொல்கிறார். விலைக்கு ஆட்படுவர், ஏதோ நமக்கு பிரயோஜனம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதர தேவதாந்திரங்களிடம் ஆட்படுவார்கள். உன்னை தவிர்த்த மற்ற தேவதாந்திரங்களை. சாதி விசாதி ஏற்று உண்பார். மற்றவர்களுக்கூட வியாதியை இல்லை துக்கங்களை போக்குவதற்காக இவர்கள் சில பிரயத்தனம் செய்து அந்த வியாதிகளை தான் வா அந்த துக்கங்களை தான் வாங்கி கொண்டு அதனால் உஜ்ஜீவனம் செய்வர். அதான் அர்த்தம். விலைக்கு ஆட்படுவர், விசாதி பெற்று உண்பர், தலைக்காட்பலி திருவர் திரிவர். தலைக்காட்பலி திருவர்னா நரபலி தருவதற்கும் தயாராக இருப்பார்கள். தக்கோர், தக்கோர்னா என்ன அர்த்தம்? உயர்ந்த அர்த்தம், நோபல் பர்சன் அர்த்தம். ஆனால் இங்கே அவர் இப்படி யூஸ் பண்ணலை. தக்கோர்னு அவங்கள பரிகாசம் பண்ணுற, இந்த காரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற பெரியவர்கள்னு அவரை அவரை இது உயர்வு நவிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதை பெருசாக பார்த்த உயர்வாக இருக்கும், ஆனால் அர்த்தம் அது அல்ல. அப்புறம் முளைக்கால் விட முண்ட வேந்தனையே, பூதனையுடைய நஞ்சு தவட நஞ்சு தடவப்பட்ட முளைக்காலை அந்த வேந்தன் முடை உண்ட வேண்டவனே வேறாய் ஏத்தாதார். வேறான விலட்சணமாக விசேஷமாக பக்தியோடு அந்த பெருமானுடைய நாமங்களை சொல்லாதார். கடமுண்டார். கடம்னா அவர்களுக்கு வினை உண்டு. வேம் கடம் அப்படின்னா நம்முடைய வினைகள் வினைகளை எரிக்கக்கூடிய மலைன்னு அர்த்தம் தான் வேங்கடம். கடம் என்னால் வினைகள் அர்த்தம். முன் கடமுண்டார் கல்லாதவர். அவர்கள் அவர்கள் ஞானசூன்யர்கள் அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாமா? விலைக்கு ஆட்படுவர், விசாதியேற்று உண்பர், தலைக்கால் தலை தலைக்கு ஆட்பலி திருவர் தக்கோர், முளைக்கால் விடம் உண்ட வேந்தனையே வேறாயே தாதார் கடமுண்டார் கல்லாதவர். கல்லாதவர் இலங்கை கட்டழித்த காகுத்தன் அல்லால் ஒரு தெய்வம் யானிலேன். பொல்லாத ஒருவரை தேவர் அல்லாரை திருவில்லாத்தேவரை தேரல் மின் தேரல் மின் தேவு. வேற ஒன்றும் இல்லை. இவர் என்ன சொல்கிறார்? எனக்கு ராமன் தான் தெய்வம்னு சொல்கிறார். அதை எப்படி சொல்கிறார்? கல்லாதவர் இலங்கை, கல்லாதவர்னா அரக்கர்களுடைய இலங்கை, கட்டழித்த காகுத்தன் இலங்கையை எரியூட்டின அந்த ராமபிரான், அவனை அல்லால் ஒரு தெய்வம் யான் இலன், அவனை விட்டால் எனக்கு வேறு தெய்வம் இல்லை. பொல்லாத தேவரை தேவர் அல்லாரை பொல்லாத தேவர், அவர்கள் சிறந்த தேவர்கள் இல்லை. அது தேவரை தேவர் தேவர் அல்லாரை தெய்வம் என்று சொல்வதற்கான தகுதி இல்லாதவரை திருவில்லாத்தேவரை. திருவில்லாத்தேவர் அப்படின்னா லட்சுமி கட்டாட்சம் இல்லாதவர்கள், அவர்களை தேரல் மீன் அவர்களை தேர் தேர்ந்தெடுக்காதீர்கள் தேவு, அவர்களை தேவர் என்று தேர்ந்தெடுக்காதீர்கள்னு சொல்கிறார். படிக்கலாம். கல்லாதர் சாரி கல்லாதவர் இலங்கை கட்டழித்த காகுத்தன் அல்லால் ஒரு தெய்வம் யான் இலேன் பொல்லாத தேவரை தேவர் அல்லாரை திருவில்லா தேவரை தேரல்வின் தேவு. இவர்களை தேவி என்று தேராதீர்கள்னு சொல்கிறார். அதுக்கடுத்து தேவராய் நிற்கும் அத்தேவும் அத்தேவரில் மூவராய் நிற்கும் மூ முது புணர்ப்பும் முது புணர்ப்பும் யாவராய் நிற்கின்ற நிற்கின்றது எல்லாம் நெடுமால் என்று ஊராதார் கற்கின்றதெல்லாம் கடை வேறொன்றும். தேவராய் நிற்கும் அத்தேவும் அத்தெய்வத்தன்மையோக நிற்கின்ற அந்த தெய்வங்களும். அந்த இடத்துல பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம் தெய்வத்தம் தேவதானாம் ச, தேவர்கள் என்று நாம் அழைக்கின்றவர்களுடைய தெய்வீகமும் பெருமாள் புரிஞ்சுக்கோங்க. தேவராய் நிற்கும் அத்தேவும் அத்தேவரில் மூவராய் நிற்கும் முது புணர்ப்பும். முது புணர்ப்பும் சனாதனமாக அவர்கள் அவர் இந்த மூ தேவராய் மூணு பேர் காத்தல் படைத்தல் அழித்தல் என்கிற காரியங்களை செய்கின்ற அவர்களுக்கு இவர் ரொம்ப நாளாக இருக்கார், மூ அவர்களுக்கு காரணபூதமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் யாவராய் நிற்கின்றது எல்லாம் நெடுமால் என்று ஊராதார். யாவராய்னா இந்த சேதனர்களாக, யாவராய்னா எல்லாரும் உயிர் உள்ளது இல்லை, உயிர் அற்றது இல்லை, உயிர் உள்ள மனித மனிதர்களை தான் யாவராய் எல்லாருமாக நிற்கின்ற எல்லாருமாய் நிற்கின்றதெல்லாம் நெடுமால் என்று நெடு திருமால்தான் என்று ஊராதார் என்று ஆராயதவர் ஆராயவர்களுடைய கற்கின்றதெல்லாம் கடை. அவர்கள் அவர்கள் கற்கின்ற கல்வியெல்லாம் பயனற்றதுன்னு சொல்றார். கடைனா புரியுது உங்களுக்கு. தேவராய் நிற்கும் அத்தேவும் அத்தேவரில் மூவராய் நிற்கும் முதுபுணர்ப்பும், யாவராய் நிற்கின்றது எல்லாம் நெடுமால் என்று ஓராதார், கற்கின்றதெல்லாம் கடை. கடை நின்று அமரர் கழல் தொழுது நாளும், இடை நின்ற இன்பத்தர் ஆவர், புடை நின்ற நீரோதமேனி நெடுமாலே, நின்னடியை யார் ஓதவல்லார் அவர். இல்லை, கடை நின்று அமரர் கழல் தொழுது, பெருமானை தவிர்த்து மற்ற தேவத தேவதாந்தரங்கள் அங்கே தூரத்தில் நின்று அவனுடைய திருவடிகளை தொழுவார்கள் சில பேர். நாளும் இடை நின்ற இன்பத்தர் ஆவர். ஆனால் அவளுக்கு ஏதோ பிரயோஜனம் இருக்கும், அது இடை நின்ற இன்பம், நிரந்த நிரந்தரமற்ற அவளுக்கு ஒரு சுகம் கிடைக்கும், அதான் அர்த்தம். புடை நின்ற நீரோதமேனி நெடுமாலே, புடை நின்ற சுற்று சுற்று சுற்றுப்புறத்திலெல்லாம் இந்த நீரோதம், அதாவது கடல்கள் இருக்கிற அவ சுற்றி புடை நின்ற எல்லா எல்லா பக்கத்திலும் இருக்கின்ற நீரோதமேனி, கடல் போன்ற வண்ணமுடைய அந்த திருமேனி நெடுமாலே நின்னடியை, உன்னுடைய திருவடிகளை யாரோத வல்லாரவர், யார் முழுவதுமாக சொல்லக்கூடியவர்கள், அது பெருமையை பேசக்கூடியவர்கள் முடிகிறது. கடை நின்று அமரர் கடல் தொழுது நாளும் இடை நின்ன இன்பத்தர் ஆவர், புடை நின்ற நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை யாரோதவல்லார் அவர். அவர் இவர் என்று இல்லை அனங்கவேள் தாதைக்கு எவரும் எதிர் இல்லை கண்டேன். உவரி உவரி கடல் நஞ்சம் உண்டான் கடன் என்று வாணர் வாணர்க்கு உடன் நின்று தோற்றான் ஒருங்கு. ஒன்றும் இல்லை, எப்படி எழுதுற அவர் இவர் என்றில்லை. பெருமாள் எல்லாம் பார்க்க மாட்டார். இவர் யார், இவர் குலம் என்ன, கோத்திரம் என்ன, எங்கே பிறந்தார் அதெல்லாம் பார்க்க மாட்டார். அது அனங்கவேள் தேவைக்கு பிரத்யுமன் பிரத்யும்னன் என்பவன் காமதேவனுடைய அவதாரம். அவனுக்கு தா அவனுடைய அப்பாவான கண்ணனுக்கு, அதான் அனங்கதேவன் பிரத்யும்னனை சொல்கிறார், இல்லை மன்மதனை சொல்கிறார். அவனுடைய அப்பாவுக்கு அவர் இவர் என்றில்லை, வித்தியாசம் தெரியாது. எவரும் எதிரில்லை கண்டீர், அவனுக்கு எதிரில்லைன்னு அவனுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். உவரி கடல் நஞ்சமுண்டான் கடன் என்று உவரி கடல்னா உப்பு கரிக்கிற கடலிலிருந்து வந்த அந்த விஷத்தை உண்ட நீலகண்டன் இருக்கானே அவன் கடன் என்று அவனுக்கு தன் தன்னுடைய கடமை தன்னுடைய கடமை என்று வாணர்க்கு உடன் நின்று வாணாசுரத்தில் வாணனோடு சிவபெருமான் பெருமானை எதிர்த்து சண்டை செய்தான். கடன் என்று உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டேன், அதனால அவனோட சேர்ந்து சண்டை போட்டான். தோற்றான் ஒருங்கு, அவன் தோற்று ஒருங்குன்னா தன்னுடைய பரிவாரங்களுடன் அப்படின்னு அர்த்தம். தோற்றான் தோற்று போய்விட்டான் அர்த்தமாக நினைக்கிறேன். அவர் இவர் என்று இல்லை அனங்கவேள் தாதைக்கு. அனங்கவேல்னா அங்கம் இல்லாதவன் அர்த்தம். அங்கம் இல்லாதவன் மன்மதன். அனங்கவேள் தாதைக்கு எவரும் எதிரில்லை கண்டீர். உவரிக்கடல் நஞ்சமுண்டான் கடன் என்று வாணர்க்கு உடன் நின்று தோற்றான். ஒருங்கு, ஒருங்குன்னா தன்னுடைய குற தன்னுடைய குடும்பம் முழுவதும் தோற்று போயிட்டு. அப்புறம் ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் பெருங்குருந்தம் சாய் மு சாய்த்தவனே பேசில் மருங்கு இருந்த வானவர்தாம் தானவர்தாம் தாரகைதான் என் நெஞ்சம் ஆனவர்தாம் அல்லாதது என் அல்லாதது அல்லாதது காணா போட்டிருக்கிறது தப்பு. அல்லாதது என் பெருமான் பெருமானுடன் இல்லாதது எது அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுக்கணும். எப்படி மருங்கிருந்த நல்வினையும் நம்மோடு சேர்ந்திருக்கிற நல்ல வினைகளும் தீய வினைகளும் ஆவான். அவன் பெருமாள் தான் அதெல்லாம். பெருங்குருந்தம் சாய்த்தவனே, பெருங்குருந்தத்தை உசித்த அந்த கண்ணபிரானே மருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் அப்படின்னு பேசில் சொல்ல போனான். மருங்கிருந்த வானவர்தாம் வானவர்தாம் தாரகைதான். மருங்கு அப்படின்னா அருகில் இருந்த தானவர் அரக்கர்கள் வானவர் தேவர்கள் தாரகையில்தான் தாரகையால் இருக்கும் நித்தியசூரிகள் புரிஞ்சுக்கலாம். அந்த உயர்த்த அடைந்து போனவர்கள் எல்லாம் என் நெஞ்சம் ஆனவர்தாம். என் நெஞ்சமான என் நெஞ்சத்தில் இருப்பவர், என் நெஞ்சமாகவே இருப்பவர். அல்லாதது என் அவர் இல்லாத பொருள் எது அப்படிங்கிற அல்லாதது கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ் பார்த்துக்கோங்க. எல்லாம் அல்லாதது என் இல்லாதது ஒன்றுமில்லை. என்னென்னா என்ன இருக்கு? ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசில் பேசில் சொல்லப்போனான். மருங்கிருந்தவானவர்தாம் தானவர்தாம் தாரகைதான் என் நெஞ்சம் வான் என் நெஞ்சமானவர்தாம் அல்லாதது என் என் நெஞ்சே என் என் நெஞ்சமேயான் இருள் நீக்கி எம்பிருவான் மன்னஞ்ச முன்னொரு நாள் மண்ணளந்தான் என் நெஞ்சம் மேயானை இல் என் நெஞ்சமேலாய் விடையே நெஞ்சம் மேயானை இல்லா விடையேற்றான் எவ்வினையை தீர்த்தா எவ்வினையை தீர்த்தாயுனக்கு ஆக்கினேன் அன்பு. பாப்போம். என் நெஞ்சமேயான் என் நெஞ்சத்தை வியாபித்து கொண்டிருப்பவன், இருள் நீக்கி என்னுடைய அஞ்ஞான இருளை போக்கி எம்பெருமான் எம்பிரான் மன்னஞ்ச முன்னாள் மண்ணளந்தான். மன்னன் மன்னஞ்சன்னா மன்னர்கள் எல்லாம் பயப்படும்படியாக முன்னாள் வாமன் அவதாரம் எடுத்து திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த நிலத்தை அளந்தான். என் நெஞ்சமே யானை இல்லா விடையேற்றான் வெவ்வினை தீர்த்து ஆயனுக்கு வெவ்வினை தீர்த்த ஆயன். அது சிவபெரும் விடையேற்றான்னா விடையை எருதை தனது வாகனமாக கொண்ட சிவபெருமானுடைய தீய வினையை தீர்த்து தீர்த்த தீர்த்த ஆயனுக்கு கண்ணனுக்கு ஆக்கினேன் அன்பு, என்னுடைய அன்பை ஆக்கினேன். என் நெஞ்சமேயான் இருள் நீக்கி எம்பிரான் மண்ணஞ்ச முன்னொரு நாள் மண்ணளந்தான் என் நெஞ்சமே யானை இல்லாவிடையேற்றான் வெவ்வி வினை தீர்த்து தீர்த்த வீம்பு தீர்த்த ஆயனுக்கு ஆக்கினேன் அன்பு. அன்பாவாய் ஆரமுதம் ஆவாய் அடியேனுக்கு இன்பாவாய் எல்லாமும் நீயேவாய் பொன்பாவை கேள்வா கிளருளியன் சேவ் கேசவனே கேடின்றி ஆழ்வாய் ஆழ்வாய்க்கு அடியேன் நான் ஆள். சுலபமான பாசுரம்.
அன்பாவாய் எனக்கு அன்பா அன்பாக இருப்பவனே, என்னிடம் அன்பாக இருப்பவனே, அமுதம் ஆவாய் அமுதம் போன்று இனிமையானவனே, அடியேனுக்கு இன்பாவாய் அடியேனுக்கு இன்பம் தருபவனே, எல்லாமும் நீயாவாய். அர்த்தமானது பொன்பாவை கேள்வா ஸ்ரீயப்பதி லக்ஷ்மி பிராட்டியினுடைய கணவனே, கிளர் ஒளி என் கேசவனே, அது அது விஸ்தரித்து கொண்டு கொண்டிருக்கும் பிரகாசத்தை உடைய கேசவனே, கேடின்றி ஆழ்வாய் எனக்கு ஒரு கேடும் இல்லாமல் என்னை ஆண்டு கொண்டிருப்பவனே, ஆழ்வாய்க்கு என்னை ஆண்டு கொண்டிருக்கிற உனக்கு அடியேன் நான் ஆள், உனக்கு அடிமைப்பட்ட ஆள் நான் அப்படின்னு சொல்கிறேன். இப்படி அன்பாவாய் ஆரமுதம் ஆவாய் அடியேனுக்கு இன்பவாய் எல்லாமும் நீயாவாய் பொன்பாவை கேள்வா கிளருளி என் கேசவனே கேடின்றி ஆழ்வாய்க்கு அடியேன் நான் ஆள். இந்த பாசுரம் படிக்கணும். ஆட்பா ஆட்பார்த்து உழிதருவாய் கண்டுகொள் என்ன நின் தாட்பார்த்து உழிதருவேன் தன்மையை கேட்பார்க்கு அரும்பொரு கேட்பார்க்கு அரும்பொருளாய் நின்ற அரங்கனே என்னை விரும்புவதே உன்னை உன்னை தான் உன்னை விரும்புவதே விள்ளேன் மனம். உன்னை விரும்புவதை என் மனம் விடாமல் பார்த்து கொள்வேன். இந்த வில்லேன்னா விட்டுறது, மனம் விழாமல் பார்த்து கொள்கிறேன். ஆட்பார்த்து உழிதருவாய் கண்டுகொள் என்று நின் தாழ் பார்த்து உழிதருவேன் தன்மைய. அர்த்தமாக உங்களுக்கு ஆட்பார்த்து உரிதருவாய், மற்ற அடியார்களுடைய தன்மையை பார்த்து அவர்களுக்கு அருள் செய்பவனை. கண்டுகொள் என்னென்னா புரிஞ்சுக்கோ. கண்டுகொள் என்று நின் தாழ் பார்த்து உழிதருவேன். உன்னுடைய திருவடிகளை நோக்கி அது அவற்றிலிருந்து அருளை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தன்மை. இது மாதிரி இவ்வாறான திருவையை திருவடிகளை உடைய பெருமானேன்னு அர்த்தம். தன்மையை கேட்பார்க்கு அரும்பொருளாய் நின்ற அரங்கனே. கேட்பார்க்கு அரும்பு அது ரொம்ப புரஸ் அரும்பொருள் அரி அரும்பொருள்னு அர்த்தம் வருது உங்களுக்கு. அடைய முடியாத பொருளாக இருப்பவனே அரங்கனே. உன்னை விரும்புவதே விள்ளேன் மனம். என்னுடைய உன்னை விரும்புவதை விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன்.
படிக்கலாம். ஆட்பார்த்து உழி தருவாய் கண்டுகொள் என்று, நின் தாழ் பார்த்து உழி தருவேன் தன்மய, கேட்பார்க்கு அரும்பொருளாய் நின்னாரங்கனே, உன்னை விரும்புவதே விள்ளேன் மனம். உன்னை உன்னிடம் இருக்கிற காதல் பிரியம் போகாதுன்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.